ஓர் அழகான காட்டின் நடுவே ஒரு கிளி வாழ்ந்து வந்துச்சு. மிகுந்த அறிவும் நல்ல மனமும் கொண்ட கிளி. தினமும் அது மரக்கிளையிலிருந்து கிளையாக பறந்து வேறு விலங்குகளோடு பேசும். எல்லாருக்கும் அது பயனுள்ள தகவல்களைக் கூறும், உதவியும் செய்யும். அதன் நெருக்கமான தோழி ஒரு சின்ன ஆமை. மெதுவாக நடந்தாலும் அன்பும் நாணமும் நிறைந்தவள். கிளிக்கு அது தோழியாக மட்டுமில்லாமல் வழிகாட்டியாகவும் இருந்தது. ஒரு நாள் வனத்தில் புதிய விலங்கு ஒன்னு வந்துச்சு. அது ஒரு நரி. ஆனால் அது வேறு நரிகளுக்கு மாறாக சதிவேட்டைகளை நாடும் ஒரு நரி. நரி வந்த உடனே மற்ற விலங்குகளையெல்லாம் அலட்சியமாக பார்க்க ஆரம்பிச்சுச்சு. இந்த வனத்தில் நான் தான் அரசியாகணும் என்று நினைத்தது. ஆனால் அதற்கே எதிரியாக இருந்தது கிளி. கிளி வனத்தில் நல்ல ஒழுக்கம், ஒற்றுமை, உண்மை ஆகியவற்றை வலியுறுத்தி பேசும். நரிக்கு இது பிடிக்கவில்லை. ஒரு நாள் நரி வனத்தின் தலைவனான குரங்கிடம் போய் கிளிய பற்றி தப்பு தப்பாக கெட்ட வார்த்தைகள் சொல்லிச்சு.
அந்த கிளிதான் நம்ம வனத்தில் கலக்கம் உருவாக்கிறா. நம்ம எல்லாரையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள் வைக்க பாக்குறா. நம்ம எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அதையும் கேட்டு சில விலங்குகள் சந்தேகமாக இருந்தன. ஆனால் ஆமை மட்டும் சத்தியமாய் நம்பவில்லை. நரி சொன்னத ஆமை போய் கிளியிடம் சொல்லிச்சு. இந்த நரியின் நோக்கம் கிளிக்கு புரிஞ்சிச்சு.
நாம இப்போ சும்மா இருக்க முடியாது. நம்ம மேல பழி போட்டாலும் நாம சத்தியத்தோட இருக்கணும்.
மிரட்டும் முகத்தோடு நரி வந்து ஒரு நாள் கிளியிடம் சொல்லிச்சு.
இந்த வனத்தை விட்டு போ, இல்லையெனில் உனக்கு ரொம்ப பிரச்சனை வரும்.
நான் எதுக்கு போகணும்? உண்மை இருந்தால் எனக்கு பயமில்லை. நீதான் இந்த வனத்தை விட்டு போகணும்.
அடுத்த நாள் காலையில குரங்கு மற்றும் மற்ற விலங்குகள் ஒன்று கூடியிருந்தனர். நரி கிளியை குற்றம் சாட்டியது.
இவதான் காட்டில் நம்ம சிறப்பினை நாசம் பண்ணினது.
இதைக் கேட்ட கிளிக்கு வாயடைத்து போனது. ஆனால் ஆமை இதை விடவில்லை.
நம்ம நரிய நேருக்கு நேர் எதிர்க்க முடியாது. ஆனா சதியத்தானே பிடிக்கணும். நாம் ஒரு பொய் சோதனை ஏற்பாடு பண்ணலாம். நரி ஏமாந்து சிக்கும்.
அந்த இரவில் ஆமையும் கிளியும் சேர்ந்து மரங்களுக்கிடையே ஒளிந்து மரப்பொத்தலுக்கு ஒரு சின்ன கேமரா வைக்கிறது. பிறகு விலங்குகள் ஒன்று கூடும் பொழுது ஆமை அந்த வீடியோவை காட்டுச்சு. எல்லாரும் அதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார்கள்.
நான் செய்யல, அது எனக்கு சதிக்கார ஆமைதான் பண்ணுச்சு.
நரி சொன்னதை யாரும் நம்பவில்லை. பின்பு எல்லா விலங்குகளும் சேர்ந்து நரியை வனத்திலிருந்து வெளியேற்றினார்கள். கிளியும் ஆமையும் ஒரு பெரிய மரத்தின் பக்கத்தில் அமர்ந்து, நாம் உண்மையாயிருந்தால் எதையும் சமாளிக்கலாம் என்று ஒருவருக்கொருவர் சொன்னாங்க. மறுநாள் காலையில வழக்கம் போல கிளியும் ஆமையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீரென காட்டில் வித்தியாசமான சத்தம் வந்தது.
இது என்ன சத்தம்? மரம் குலுங்குற மாதிரி இருக்கு.
பாம்பு மாதிரியா? இல்ல, இது வேற மாதிரி சத்தம் போல.
இருவரும் அந்த சத்தத்துக்குப் பின்னால் சென்றனர். வனத்தின் எல்லையில் ஒரு மனிதர் தங்கியிருந்தார்.
ஓஹோ, இது மனிதன். இவன் இங்கே என்ன செய்றான்?
அந்த மனிதன் விலங்குகளை வேட்டையாட வந்திருக்கான். அவன் ஒரு வாத்தை பிடித்து வைத்திருந்தான்.
நாம எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து இந்த மனிதனை பயமுறுத்தி எப்படியாச்சும் அந்த பறவையை காப்பாற்றணும்.
நம்ம வன நண்பர்களை எல்லாரையும் அழைத்து வருவோம்.
கிளியும் ஆமையும் வன நண்பர்களிடம் வந்து சொன்னாங்க.
மனிதன் நம்ம வன வாழ்க்கையை கெடுக்கக் கூடாது. நம்ம வீடு இது. வாங்க, எல்லாரும் போய் அந்த மனிதனை விரட்டுவோம்.
ஐயோ, என்ன பாவம்! இங்க என்ன மிருகங்கள்?
பின்பு விலங்குகள் ஒருங்கிணைந்த தாக்குதலால் மனிதன் பயந்து ஓடினான். பின்பு கூண்டை உடைத்து விலங்குகள் வாத்தை காப்பாற்றின.
நன்றி நண்பர்களே, உங்க அன்பை மறக்க முடியாது.
காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளும் கிளியை வனத்தின் அறிவு தூதராக பாராட்டினார்கள்.
நாம் ஒன்றாக இருந்தால் யாரையும் எதிர்கொடுக்க முடியும். சோதனைகள் வந்தாலும் உண்மையும் ஒற்றுமையும் இருந்தால் நாம் வெல்லலாம்.
நல்லதைச் செய்ய எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது, அதைச் செயலாக்க ஒற்றுமை தேவை. அந்த ஒற்றுமைதான் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி.